மரண தண்டனையிலே ஒரு வகை. சாக்ரடீஸ் அப்படி சாகடிக்கப்பட்டார். மாறுகால் மாறுகை வாங்குதல், அது ஒரு மரண தண்டனை. மதுரை வீரன் அப்படித்தான் சாகடிக்கப்பட்டார். கழுவேற்றுதல், கழுவிலே ஏற்றி உயிர் பறித்தல். எண்ணாயிரம் தமிழர்கள் மதுரையிலே கழுவேற்றப்பட்டார்கள். ஆனால் இந்த முறைகளெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டன. இந்த தூக்கு கயிறு, தூக்கு கொட்டடி என்ற ஒரு முறை மட்டும் இன்னும் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த மூவருடைய தூக்கு கயிறும் அறுத்தெறியப்பட வேண்டும் என்ற இந்த புள்ளியிலே தொடங்கிய போராட்டம் இன்று அது உலகம் முழுவதும் மரண தண்டனை அகற்றப்பட வேண்டும் என்பதற்கான போராட்டமாக மாறியிருக்கிறது. நண்பர்களே, எப்போதும் ஒரு போராட்டம் ஒரு புள்ளியிலே தான் ஆரம்பிக்கும். பிறகு அது அந்த எல்லையை கடந்து தாண்டி வேறு எல்லைகளுக்கு செல்லும். எடுத்துக்காட்டாக கூடங்குளம் அணு உலை போராட்டம். அந்த அணு உலை போராட்டம் கூடங்குளம் கூடாது என்பதற்காகத்தான் தொடங்கப்பட்டது. இன்று இந்தியா முழுவதுமே அணு மின் ஆலைகள் மூலம் உற்பத்தி, மின்சார உற்பத்தி கூடாது என்பதற்கான முழக்கமாக மாறியிருக்கிறது. அது இன்னும் பறந்து உலகம் முழுவதுமே அணு உலைகள் கூடாது என்பதாக அந்த போராட்டம் மாறியிருக்கிறது. எனவே ஒவ்வொரு போராட்டமும் ஒரு புள்ளியிலேயே தொடங்கினாலும் அதனுடைய திசை என்பது விரிவடைந்து கொண்டே போகிறது. அப்படித்தான் பேரறிவாளன், சாந்தன், முருகன் ஆகிய மூன்று பேர் இன்று தூக்கு கயிற்றின் முன்னாலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது அறுத்தறியப்பட வேண்டும் என்ற போராட்டம். தூக்கு தண்டனை என்பது இந்த உலகத்தினுடைய ஏடுகளிலே இருந்து அகற்றப்படும் வரை அது தொடரும், தொடர வேண்டும் என்று நாங்கள் படைப்பாளிகளாகிய நாங்கள் கருதுகிறோம். நண்பர்களே, படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறோம். நாம் நம்முடைய கருத்துக்களை இங்கே தெளிவுபடுத்துவது, பேசுவது, உரையாடுவது என்பது ஒரு தேவையாக, அவசியமாக நாம் கருதுகிறோம். அந்த அடிப்படையிலே இடையிலே வேறு வேறு சில குறும்படங்கள் காட்டுதல், ஒலி நாடாக்கள் இசைத்தல் என்பதான நிகழ்ச்சிகளும் நடக்கும். இடையிடையே நாம் உரையாடுவதும் செய்யலாம். இப்போது மரண தண்டனைக்கு எதிரான படைப்பாளிகள் இயக்கம் சார்பில் எழுத்தாளர் தோழர் ராஜேந்திர சோழன் அவர்கள் கருத்துரையாற்றுவார்.